கடல் ஆமையின் தாலாட்டு. வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு நாம ஒரு அழகான அமைதியான கடல் ஆமைய பத்தி பார்க்க போறோம். அதோட பேரு அழகு. கடல் ஆமை அழகு ரொம்பவே வயசான ஆமை. ஆனா அதுக்கு ரொம்பவே ஆழமான ஞானம் இருந்துச்சு. கடல்ல இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் அத ரொம்ப பிடிக்கும். அழகு ஆமை மெல்ல மெல்ல கடலுக்குள்ள நீந்திப் போகும். அதோட கால்கள் ஒரு குட்டி படகு மாதிரி மெதுவா தள்ளும். கடல் தண்ணி அதோட மேல மென்மையா தொட்டுச் செல்லும். சூரியன் மெல்ல மெல்ல மறைஞ்சு வானம் ஆரஞ்சு நிறமா மாறும். அப்போ கடலுக்குள்ளயும் இருட்டு மெதுவா படரும். குட்டி மீன்களெல்லாம் தூங்கத் தயாராயிருக்கும். சின்ன சின்ன பவளப்பாறைகள், அங்கே இங்கே அசைஞ்சுகிட்டு இருக்கும் கடல் தாவரங்கள் எல்லாமே அமைதியாகிப் போகும். அப்போதான் நம்ம கடல் ஆமை அழகு ஒரு அழகான தாலாட்டு பாட ஆரம்பிக்கும். அதோட பாட்டு கடல் அலைகள் மாதிரி மென்மையா இருக்கும். ஹும் ஹும். அந்த பாட்டு கேட்டதும் குட்டி குட்டி மீன்களெல்லாம் கண்ணை மூடிக்கும். பவளப்பாறைகள் இன்னும் ஆழமா தூங்கும். கடல் தாவரங்கள் கூட ஆடறதை நிறுத்திட்டு அமைதியாயிடும். அழகு ஆமைக்குத் தெரியும், கடல்ல இருக்கிற எல்லாரும் நல்லா தூங்கினா காலையில புத்துணர்ச்சியோட எழுந்து விளையாடலாம்னு. அதனாலதான் அது தினசரி தாலாட்டு பாடும். அந்த தாலாட்டு கடலை தூங்க வைக்கும். அதோட சேர்ந்து உங்களுக்கும் ரொம்பவே இனிமையான தூக்கம் வரும். கடல் ஆமை அழகு உங்கள மெதுவா தூங்க வைக்குது. சரி குட்டீஸ், கடல் ஆமை அழகோட தாலாட்டை கேட்டுக்கிட்டே நீங்களும் இப்ப நல்லா தூங்குங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான நாள் உங்களுக்காக காத்திருக்கு. இனிமையான கனவுகள் வரட்டும்.